Sponsored by VT Beauty Care. Co sponsored by Blossom Nursery and Primary School, Mettupalayam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது பொசசிவ்னஸ். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பொசசிவாக நெகட்டிவ் டேபாகவே மாற்றியாச்சு. நாம எல்லோரும் தாங்க, வேறு யாரும் கிடையாது. பொசசிவ்னா அப்படின்னா என்ன, அது ரிலேட்டான சில இன்ட்ரெஸ்டான விஷயம், சில ஹெல்ப்பான விஷயம் தான் ஷேர் பண்ணிக்க போகிறோம். பொசசிவ்னஸ்னால் நெகட்டிவ் கிடையாது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் தான் விஷயமே இருக்குது. எப்படி பொசசிவ்னஸ் பாசிட்டிவாக மாறும்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பேசிக்கான ப்ராப்ளம் என்னென்னா, பொசசிவ்க்கும் ஜெலஸுக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய கன்ஃபியூஷன் எல்லாருக்கிட்டேயும் இருக்குது. பொசசிவ் வேறு, ஜெலஸ் வேறு. பொசசிவ்னா ஒரு பாசிட்டிவ் பிளாட்ஃபார்மில் உருவாகுது, ஜெலஸ் ஒரு நெகட்டிவ் பிளாட்ஃபார்மில் உருவாகுது. என்னங்க பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒரு மனுஷன் அவன்கிட்ட இருக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் அவன் ஹாப்பியாக இருக்கானா தான்கிட்ட எப்போதும் இருக்கணும்னு நினைக்கிறதா அந்த இடத்துல உருவாகிறதா பொசசிவ்னஸ். அந்த பொருளை நான் எக்காரணத்திலும் ஹாப்பினஸ் இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறதா பொசசிவ்னஸ். இதுவே ஜெலஸ். ஒரு மனுஷன்கிட்ட இருக்கிற விஷயத்தில் சாட்டிஃபிகேஷனாக இல்லையோ அல்லது தான் ஆசைப்பட்ட விஷயம் வேறு யாரோ கிட்ட இருக்குது பார்த்து ஃபீல் பண்ணுற அந்த நெகட்டிவ் பிளாட்ஃபார்மில் உருவாகிறதா jealous. Jealous always very bad. எப்போதுமே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பொசசிவ்னஸ் யார் மேலேயும் எந்த ரீசனுக்கும் எப்போ வேணாலும் வரலாம். அதுக்கு ஆண் பெண் பாகுபாடு கிடையாது, பொருள் மனுஷன் பாகுபாடு கிடையாது. அது எது வேணாலும் இருக்கலாம். இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுற எல்லாமே லவ், காதல், கப்புள்ஸ் மட்டும் இல்லாமல் யார் வேணாலும், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற விஷயம் அன்பு பொதுப்படையான விஷயம். சம்டைம்ஸ் லவ் ஹர்ட் பண்ணணும்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பிஸியாகவும் இருக்கும், காம்ப்ளிகேட்டாகவும் இருக்கும். Who you can truly say you are love with, நம்மளோட வாழ்க்கை அந்த இடத்துல ரொம்ப அழகாக ஆரம்பிச்சிடும், லிட்டில் பைட் பிரைட்டாகவும் ஆரம்பிச்சிடும். But possible someone too much, இது நடக்கவே நடக்காது. யாராவது கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி லவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அந்த இடத்துல தான் அப்சர்ப்ஷன் வந்து உட்காந்துக்குது. அப்படின்னா என்னென்னா, பொசசிவ் எங்கே இருக்கணுமோ இருந்தால் ஓகே, எல்லா விஷயத்துக்கும் இருப்பேன்னு சொன்னேன்னா பேர்ன் லைன் க்ராஸ் பண்ணி அப்சர்ப்ஷனாக மாறும். அப்சர்ப்ஷனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சைன் பண்ணுறது மென்டல் ஹெல்த்தில் டிஸ்டர்பாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக சேவ் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா you are safe. Obsession நிறைய ப்ராப்ளம் கொண்டு வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் வார்ன் பண்ணி அப்சர்ப்ஷன் இல்லாமல் சரி பண்ண சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம ஓவராக சேஃபாக இருப்போம்னு நினைப்போம், எல்லா விஷயத்திலும் பொசசிவாகவும் இருப்போம், கண்ட்ரோல் பண்ண நினைப்போம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஓவராக கொண்டு வரும் பொழுது நம்ம சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். அது ஓவராக இருந்துச்சுன்னா கட்டி போட்ட மாதிரி இருக்கும். இப்போது பிரேக்கப் பண்ணலான்னு உங்கள் பார்ட்னருக்கு தோணும். ஃபஸ்ட்டு வார்னிங்லேயே சரி பண்ணலன்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் அதிகப்படியான ப்ராப்ளம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இழுத்துட்டு இருப்பீங்க. நம்ம பார்ட்னர் கிட்ட நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் அதில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கும் சரி அவங்களுக்கும் சரி. அப்சப்ஷன் பீப்புள்ஸ் ஒரு சர்க்கிள்குள்ளே வச்சுக்கலாம். அந்த கேங்கில் ஏதோ ஒருத்தர் மேலே தான் அப்சப்ஷன் வரும். அந்த இருக்கும்போது என்ன ஆகும்னா கேங்கே மொத்தமாக கொலப்ஸ் ஆகிருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்சப்ஷன் இருக்கிற பீப்புள்ஸ் மோஸ்ட்லி யார்கிட்ட அட்டாச் ஆவாங்கன்னா, யார் சோஷியலாக ஃப்ரெண்ட்லியாக வந்து மிங்கிள் ஆகுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் ஓவராக மிங்கிள் ஆவாங்க, சீக்கிரமாக அட்டாச்சும் ஆவாங்க. எங்கே ப்ராப்ளம்ஸ் வரும்னா, சில பர்சன் இருப்பாங்க, தனக்கு பிடிக்கும் காட்டுற மாதிரியே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியுமான்னு சொல்லி சில கேரக்டரெல்லாம் ஒரு நேச்சுரல் குவாலிட்டியாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி பீப்புள் கிட்ட அப்சர்ப்ஷன் இருக்கும், நிறையாவே ப்ராப்ளம்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க ரீஅசூரன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களா அப்படின்ட்டு ஒரு எரிச்சல் வர ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு பேருக்குள்ளே கிளாஸ் வர ஆரம்பிச்சிரும். இதனால் என்னென்னா, கேங் ஆஃப் பீப்புள் இருக்கும்போது அந்த ஒரு பர்டிகுலர் அப்சர்ப்ஷன் பீப்புள் ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி நெக்ஸ்ட்டு லீட் பண்ணிவிட்டு இருக்க முடியாது கேங்குள்ளே. இதில் நிறைய ஹார்ட் பிரேக் வரும் பொசசிவ் இருக்கிற பீப்புள் கிட்ட. ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, பொசசிவ் தான் ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்குள்ளே எசன்ஸ் கொண்டு வருவது. And little bit possessive very good for relationship. கப்புள்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் லிட்டில் பைட் பொசசிவாக இருக்கணும், அது வாழ்க்கை அழகாக மாற்றிடும். கப்புள்குள்ளே லிட்டில் பைட் பொசசிவ் இருந்தால் ஓகே, அது அதிகமாக இருந்தால் என்னென்னு கேட்குறீங்களா? அதிகமாக பொசசிவ்னஸ் இருக்கிறவங்க கிட்ட ரெண்டே விஷயம்தான். ஃபர்ஸ்ட் செல்ஃப் ஒர்க் ரியலைஸ் பண்ணணும், செகண்ட் செல்ஃப் ஒர்க் கட்ஸ் வேணும். இது ரெண்டுமே அவங்களுக்கு என்ட்ரன்ஸில் யூஸ் ஆகும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருந்துச்சு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரியலைஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி பொசசிவ்னஸ் வரும். அதனால் சந்தேகம் வரும், இதனால் ப்ராப்ளம்ஸ் வரும். அடுத்தவங்களுக்கு வேல்யூபிள் டேக்கர் பண்ணுறீங்க. அதை விட செல்ஃப் கேர் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவங்க கம்பெனிசம் எல்லாரும் ஒரு நாள் நம்மளை விட்டு போக தான் போகிறாங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருங்க.